முதல் முறையாக நம்முடைய இந்தியாவில் படித்தவர்கள் இருக்கக்கூடிய ஹைதராபாத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் காரணம் கோவிலுடைய பிரசாதத்தில் கொட்டமுத்து அந்த எண்ணெயை பயன்படுத்தி கோவிலுடைய பிரசாதத்தில் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் காம்போசிஷனை கலந்து அதன் மூலமாக நிறைய பேருடைய திட்டம் போட்ட ஒரு டாக்டர் குழு கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்புறம் குஜராத் ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஹரியானா டெல்லி உத்தரப்பிரதேஷ் இந்த ஐந்து மாநிலம் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய டாக்டர் குழு சம்பந்தப்பட்டிருந்தார் அல்பலா யூனிவர்சிட்டியினுடைய டாக்டர்கள் நிறைய பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அதிர்ச்சி தான் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் ஆளுநர் கருத்து சொல்லியிருக்கிறீங்க அவங்க சொன்ன ஆரம்ப கருத்து என்னன்னா டாக்டரை யாருமே சந்தேகப்பட மாட்டாங்க டாக்டர் மீது மக்கள் மரியாதை வைப்பாங்க ஆனால் இன்னைக்கு மருத்துவர்கள் தான் அந்த கவர்ல வந்தோம் எங்களை பொறுத்தவரை இருபத்தி ஆறு பதினொன்று நவம்பர் இருபத்தி ஆறு மும்பை நடந்தது போன்று டெல்லியில் நடத்த வேண்டும் என்பதை ஆசை அதற்காகத்தான் அதெல்லாம் செஞ்ச முடியும் இது ரொம்ப அபாயகரமானது ஆபத்தானது அதனால் அரசியல் கட்சிகளை தாண்டி எல்லோரும் ஒட்டுமொத்தமாக இணைந்து நம்முடைய வேண்டாம் நாட்டுக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய தீவிரவாதி வேண்டாம் அதே தீவிரவாதத்தை பொறுத்தவரை தொடர்ந்து என்னுடைய கருத்து மதத்தை தாண்டி எந்த ஒரு மதத்துக்கும் தீவிரவாதம் சொல்லக்கூடாது ஆனாலும் சில மதத்துல சில நபர்கள் ஒரு மதத்தை தவறா பயன் பயன்படுத்தி தவறான பண்ணி இதை பண்றாங்க இன்னைக்கும் ஆரம்பகட்ட டிவி சொல்லி இருப்பது டர்க்கில டர்க்கி டர்க்கி தான் எனக்கு பேச இருந்திருக்கு அங்கிருந்துதான் மூளைத்தரவை நடைபெற்றிருக்கிறது அதனால இது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது அதே நேரத்தில் நம்முடைய காவல்துறை நண்பர்கள் டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் எல்லாம் மிக துரிதமாக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனாலும் பதிமூன்று நபர்கள் டெல்லி செங்கோட்டை பக்கத்துல அப்பாவைகள் இருந்திருப்பது மிக ஒரு மோசமான ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதல் அதற்கு இணைந்து நம்முடைய கேபினட் அவர்கள் எல்லோரும் இணைந்து கேபினட்ல அஞ்சலி செலுத்தியிருக்கிறாங்க இருக்கிறாங்க நாமும் அஞ்சலி செலுத்திருக்கின்றோம் அதனால் இந்தியாவில் இது போன்றதெல்லாம் கோவில் பிரசாதத்தில் கலக்கணும் அப்படின்னு ஒரு தீமை நாங்கள் மும்பை மாதிரி ஒரு அட்டாக் டெல்லி நடத்தணும் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு தீமை இது யாராக இருந்தாலும் கூட ஒரு மாநிலம் தாண்டி ஐந்து மாநிலத்தில் அந்த நெட்வொர்க் இருக்கு அதனால் எல்லா அரசியல் கட்சிகளும் சித்தாந்தத்தை தாண்டி ஒரு ஒன்றாக இணைந்து அடிப்படையில் வேரிலிருந்து இதை பிடுங்கி எறிய வேண்டிய காலகட்டம் என்றாங்க தமிழகத்தை பொறுத்தவரை நம்முடைய டீம் நம்முடைய டீம் ஏடிஎஸ் டீமாக இருக்கட்டும் நம்முடைய சிறப்பு டீம் எப்பவுமே நம்ம பக்காவா தான் இருக்கிறாங்க ஆனாலும் இன்னைக்கு காலத்தினுடைய சக்கரம் ஐஎஸ்ஐஎஸ் மாடியூல்ஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள சமீபத்தில் சேலம் பக்கத்தில்

மற்ற மாநிலத்தை விட நம்ம ரொம்ப முன்னாடி ஒரு சென்னையோ கோயம்புத்தூரோ வேறு பகுதியோ தீவிரவாதிகளுக்கு எப்பொழுதுமே அட்ராக்டிவ் காரியம் அதனால நாம் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமா இருக்கணும் அரசியல் கட்சிகள் சித்தாந்தத்தை எல்லாம் தாண்டி இதுல எல்லோரும் ஒருங்கிணைந்திருக்கணும் முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் செலுத்தணும் சிறப்பான அதிகாரிகள் இதுல எப்பொழுதுமே கண்காணிப்பில் இருக்கணும் ஏன்னா அப்பொழுது பாதுகாப்பாக நீங்களும் நானும் இருக்க முடியும் காரணம் டெல்லி இந்த மாதிரி பிரதேசங்கள்லாம் காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு அருகாமை இல்ல இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த தீவிரவாத தாக்குதல் கூட டெல்லியில புல்வாமாவுல இருந்து நேரடியாக லிங்க் இருக்கு அவ்வளவுதான் நாம இன்னைக்கு வந்து பார்டர்ல இருந்து ரொம்ப தூரம் இருக்கும் நம்ம பக்கத்துல இன்டர்நேஷனல் பார்டர் இலங்காவை தவிர யாரும் இல்ல நமக்கு டெல்லிக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் சென்னை இல்லை என்று சொன்னாலும் கூட நாம் இன்னும் தீவிரமாக இன்னும் உன்னிப்பாக இன்னும் கவனத்தில் இருக்க வேண்டிய அவசியம் தமிழகத்திற்கு இருந்த மத்த மாநிலம் டெல்லியை பொறுத்தவரை நான் எப்படி பார்த்துருந்தாங்கன்னா அந்த குண்டு வெடிப்பு நடந்த நாளுக்கு மூன்று நாட்களுக்கு முன்பே எல்லாத்தையும் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க ஒரு இன்டெலிஜென்ஸ் வச்சு டாக்டரை கைது பண்றாங்க அமோனியம் நைட்ரேட்டை கையில் பிடிக்கிறாங்க ஏகே படுத்து ரெக்கவர் பண்றாங்க அப்போ இந்த சம்மந்தப்பட்ட நபர் வந்து டெல்லியை பொறுத்தவரை அது பேனிக் அட்டாக்காக அவர்கள் குறித்த நாளை விட முன்பாக வந்து இந்த அட்டாக் நடத்தி ஆனால் குறித்த நாளை பொறுத்தவரை அவங்க பல இடத்துல நடத்தினா மூன்று கார் நேற்று பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரிஜினல் பிளான் வந்து டெல்லியில மூன்று இடத்துல காரை வைக்கணும் ஒரு ஐ டுவெண்ட்டி ஒரு ஒரு மூன்று கார் மூன்று காரை மூன்று இடத்துல வச்சு வெடிக்கணும் அப்புறம் ஒரு நான்கு நபர்கள் ஏகே பார்ட்டி செவனை வச்சு பல தினத்தை விடணும் அப்படிங்கறத அவங்க பிளான் ஐ டுவெண்டி கார்ல வெடிக்க வச்சுட்டாங்க நேற்று காரை பிடிச்சிட்டாங்க அந்த இரண்டாவது காரை நீ மூன்றாவது காரை தொள்ளாயிரத்தி இருப்பதாக டிவி ரவிங்க சொல்லி அதே நேரத்துல அந்த ஏ கே பார்டிசிபென்ட் கிஸ்டல் அதையும் ரெகவர் பண்ணாங்க நம்ம எப்பொழுதுமே சொல்லணும் இது நான் அரசியல் பேச விரும்பலை எப்பொழுதுமே நம்ம சொல்லுவோம் நூறு முறை திட்டமிட்டா போலீஸ்காரங்க நூறு முறையும் ஜெயிக்கணும் ஆனா தீவிரவாதி ஒரு முறை ஜெயிச்சா போதும் ஆனால் இன்னைக்கு காவல்துறை அவர்கள் நூறு முறை நடக்கக்கூடிய விஷயத்தையும் நூறையும் அங்க குடிக்கணும் ஒன்றுல லைட்டா மிஸ் ஆனா கூட கடைசி நேரத்துல மிஸ் ஆனா கூட டெல்லி மாதிரி ஆயிடும் அதனால் நம் காவல்துறையும் இந்த நேரத்துல உயிரை பணம் கொடுக்கும் கலை பணியை வைத்து முன்னாடி இருக்கிறாங்க டெல்லியை பொறுத்தவரை இவங்க பிடிக்க ஆரம்பிக்க உடனே பேனிக்காகி அந்த கார்பான் எக்ஸிகியூஷன் பண்றாங்க அதனால் இதை வந்து எல்லா அரசியல் கட்சிகளுமே இதை வந்து அரசியல் ஆப்பிள் அது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் எல்லோருமே இதை இதை வந்து ஒரு ஒரு லாங்கர் ஆங்கிள்ல புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லா அரசியல் கட்சிகளுமே காங்கிரஸ் உட்பட

ஒரு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை தான் இருந்தாங்க டெலகிராம் குரூப்ல எல்லாம் பிரீச்சர்ஸ் வெளியூர்ல குறிப்பா டக்கியை சார்ந்த சில பிரீச்சர்ஸ் எல்லாம் அவங்களை ப்ரீச் பண்ணி மூளை சலவை செய்து இதை ஆயுதத்தை எடுத்து வைத்திருக்கிறாங்க அது நமக்கு இன்னைக்கு வந்து என்னுடைய அன்பான வேண்டுகோள் நம்முடைய எந்த மதமாக இருந்தாலும் மதத்தினுடைய தலைவர்கள் இஸ்லாம் மதமாக இருந்தாலும் கூட மதத்தினுடைய பெரியவர்கள் தலைவர்கள் மசூதியினுடைய பொறுப்பாளர்கள் அவங்க எல்லாம் அதை பேச ஆரம்பிக்கும் காரணம் மதத்தை பற்றி இன்னும் ஆழமா பேசணும் யாராவது லோன் வில்ஃப் பாங்க லோன் வில் அட்டாக் பண்ணுவாங்க யாராவது ஒரு தனி மனிதன் ஒரு மதத்தை தவறாக புரிந்து கொண்டு அந்த மதத்தினுடைய பேரில் அட்டாக் பண்ணும் நினச்சா கூட அந்த மதத்தினுடைய பெரியவர்கள் அவங்க தான் ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் அவங்க இதை என்ன கொஞ்சம் சீரியஸாக கையில் எடுக்கணும் பேசணும் எல்லா மதத்துக்கிடையே ஒரு ஒற்றுமையை விதைக்கணும் அது ரொம்ப முக்கியம் எல்லா மதத்துக்கிடையிலும் ஒரு சகோதரத்தன்மையை விதைக்கணும் அதுவும் நாம் செய்ய வேண்டிய வேலை அரசியல் கட்சிகள் இருக்கலாம் சித்தாந்தங்கள் இருக்கலாம் சண்டை போடலாம் அது வேறு ஆனா மதத்தினுடைய தலைவர்கள் அதை எல்லாம் தாண்டி ஒருங்கிணைந்து பணியாற்றணும் ஏன்னா அப்பதான் அந்த லோன் உள்ள பண்ணாக்க தடுக்க முடியும் இது அமெரிக்கா போன்ற பகுதியில பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி ரேடிக்கல் இதா இருக்கு ஓக் ஒரு மாதிரி ரேடிக்கலா போகுது ஈரோப்ல வேற மாதிரி இருக்கு இன்னைக்கு இந்தியால முதன் முதலாக இது பாக்குறோம் குறிப்பாக டெல்லி தலைநகர்ல பத்து ஆண்டுகளுக்கு பின்பு நடந்திருக்கக்கூடிய முதல் தாக்குதல் இது அதுவும் படித்த ஒரு நபர் அதுவும் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு நேரடியாக சம்பந்தம் இல்லாம வெளியே ஒரு ஆள் எக்ஸிக்யூட் பண்ணி சப்போர்ட் அங்கிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது எப்பவுமே தீவிரவாதிகள் பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்திலிருந்து வெளியே வருவாங்க அதனால் நிச்சயமாக செக்யூரிட்டி லீடர்ஸ் இதெல்லாம் பார்ப்பாங்க நடவடிக்கை எடுப்பாங்க தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு வந்துட்டு எப்படி இருக்குங்க ஏன்னா கோயிலுக்குள்ளேயே போய் ரெண்டு பேர் வெட்டுறாங்க போலீஸ் குவார்ட்டர்ஸ்லேயே போய் உள்ள வெட்டி இருந்து வராங்க இந்த மாதிரி இருக்கிறப்ப சட்டம் ஒழுங்கு எப்படி இன்னைக்கு புரியலிங்கண்ணா நானும் பல இடத்துல வந்து பல விஷயமா அதை சொல்லி பார்த்துட்டேங்கண்ணா அதனால் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதே காவல்துறை தான் அதே அதிகாரிகள் தான் அதே நபர்கள் தான் இருக்கிறாங்க ஆனாலும் குற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது நடக்கக்கூடிய ஒரு ஒரு குற்றமே சமூக வலைத்தளத்தில் டிவியில் அன்றைக்கி ஹைலைட் ஆகுது அதனால் அன்றைக்கி சமூகமாக நாம் இதை பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு ஏன்னால் இன்னைக்கு ஆட்சியாளர்களை பொறுத்தவரையும் நம்ம ஒரு பக்கம் குற்றம் சுமத்திக்கிட்டு தான் இருக்கும் அதில் அதை அது என்னை பொறுத்தவரையும் சரி தான் ஏன்னா எப்பொழுதுமே நாம் செய்வது தான் ஆட்சியாளர்கள் தான் காவல்துறை கையில் வச்சிருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கணும் அதே நேரத்தில் சமூக விரோதம் என்பது சமுதாயத்தில் இன்றைக்கி அதிகமாகிடுச்சி அது என்னென்னு எனக்கு தெரிலிங்கன்னா ஒரு பக்கம் கஞ்சா புழக்கம் அதிகம் இன்னொரு பக்கம் கோர்ட்டு கொஞ்சம் இன்னெஃபிஷியா இருக்கிறாங்க தண்டனை வருவதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு மூன்றாவது குற்றம் செய்தவர்களே திரும்பி வந்து செய்யறாங்க மூன்று நபர்கள் வர்றாங்க இன்னொரு மாவட்டத்தை சார்ந்தவர்கள் படிக்கக்கூடிய குழந்தைகள் காரு அது ஒரு அனானிமஸ் இடத்துல நிக்குது அறிவாலை வச்சு காட்டுறாங்க ஒரு தைரியம் எங்கிருந்து வருதுங்கண்ணா சமூகமாக நாம் இதை பார்க்கணும் நாம இன்னைக்கு மைக் இருக்கு அரசியல்வாதியா பேசிட்டு போறோம் அப்படிங்கறது ஒரு பக்கம் தான் அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சமூகமாக நம்ம சிந்திக்கணும் இன்னைக்கு வந்து வைலன்ஸ் வந்து குளோரிஃபை பண்றோம் படத்துல குளோரிஃபை பண்றோம் ஜாதிய சில படத்துல குளோரிஃபை பண்றோம் வைலன்ஸ குளோரிஃபை பண்றோம் அதை நம்ம ஸ்டாப் பண்ணுங்கன்னா ஸ்கூல்ல கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா மாரல் சயின்ஸ் லெசனை கொண்டு வரணும் ஏன்னா நிறைய சமூக விரோதிகள் இன்னைக்கு தைரியமா வர்றாங்க அதனால அடிப்படையில எல்லோருக்கும் கடமை இருக்கு ஒரு ஒரு முறையும் காவல்துறையின் மீது கை நீட்டி கை நீட்டி குற்றம் சுமத்துவதை விட இன்னைக்கு எல்லோருக்கும் அந்த கடமை இருக்கு அதை செய்யணும் குறிப்பாக திமுக அரசை பொறுத்தவரை ஐந்து ஆண்டுகள்ல நான்கரை ஆண்டுகள்ல அது எல்லோருக்குமே தெரிந்ததுதான் அவர்களுடைய வேலையை அவர்கள் சிறப்பாக செய்திருக்கணும் காவல்துறையை பொறுத்தவரை பெரிய கோட்டை விட்டிருக்கிறார்கள் என்பது தெரியும் ஆனாலும் காவல்துறை அதிகாரிகள் தங்கள் கடமையை செய்யலாமே ஏன்னா அறுவாழ்த்து டெம்பிள் குள்ள போறதுக்கும் ஒரு ஆட்சியாளருக்கும் என்னென்ன சம்பந்தம் அறுவால் எடுத்துக்கிட்டு யாரோ போறாங்க அப்படின்னா பேசிக் அங்க ஆயிருக்கு அந்த ரவுடிகள் பெரேட் ஆயிருக்கு ஸ்டேஷன் போட்டு ரவுடி ரெஜிஸ்டர் பண்றதுல ஃபெயில் ஆயிருக்கு அதனால சில காரணங்கள் அரசியலுக்கா அரசியல் நம்ம நேரடியா சொல்லலாம் கையை கட்டிட்டீங்க உள்ள உடலில் ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய எத்தனையோ காரணங்கள் பேசிக் போலீசிங்ல ஃபெயிலியரா இருக்கு இப்ப கோயம்புத்தூரை பொறுத்தவரை அது பேசிக் போலீசிங் ஃபெயிலியர் அந்த இடத்துக்கு காவல்துறை ஏன் ரோந்து போகல நாற்பது ஆண்டுகளாக அது பிரச்சனைக்குரிய பாதை அது முள்ளும் புதருமா இருக்கக்கூடிய பாதை யாருமே போக மாட்டாங்க பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க இருக்கிறாங்க கஞ்சா விற்கிறவங்க இருக்கிறாங்க தெரிஞ்ச இடத்துல காவல்துறை எப்படி அதை கோட்டை விடலாம் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரோ நைட் பீட்டோ போகல பத்து மணிக்கு ஒருக்கா மூணு மணிக்கு போகணுமே ஏன் இதெல்லாம் அடிப்படை கேள்விகள் அதனால் காவல்துறையும் உள்ள தன்னை பார்த்துக்கொண்டு தங்களிடம் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்திக்கணும் அரசியல்வாதிகள் ஆட்சியில் இருக்கிறவங்க இன்னும் சுதந்திரத்தை கொடுக்கணும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்களே காவல்துறை அமைச்சராக இருக்கிறாங்க அவர் இன்னும் சிறப்பாக இதை கையாள வேண்டிய கட்டாயம் முதலமைச்சருக்கு இருக்கு இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை மட்டுமல்ல எதிர்பார்ப்பு மட்டுமல்ல வேண்டுகோள் மட்டுமல்ல தமிழக மக்களுடைய குரலை நாங்கள் வெளியே சொல்லுகின்றோம்